இன்றைய நாளுக்கான Indraya Virunthinar பகுதியினூடாக சந்தித்திருக்கிறோம். Indraya Virunthinar பகுதியை பொறுத்த வரைக்குமே நீங்கள் அடையாளம் காண வேண்டியவர்களை அல்லது யாருக்கு உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் மிகச்சிறப்பான பாதையை அமைக்கும் என்று எண்ணுகிறோமோ அவர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி வைப்பது எங்களுடைய வழக்கமாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வேலை இல்லை என்று சொல்லிக்கொண்டு எத்தனையோ பேர் இருக்கின்ற நிலையிலே வியாபாரம் மிக முக்கிய பங்காக இருக்கிறது. வாழ்வாதாரத்துக்கான பொருளாதார ரீதியான அந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு அந்த அடிப்படையிலே வியாபாரம் என்பது சாதாரணமானது கிடையாது. நிறைய பேர் வியாபாரம் என்றாலே ஒரு காலத்திலே கொடி கட்டி பறப்பதும் பிறகு நட்டப்படுவதும் இப்படியான செயற்பாடுகள் இருக்க அரசு துறைதான் சிறந்தது அப்படி என்று சொல்லி சமூகத்தில் ஒரு சாரார் இருக்கிற போது அப்படி இல்லை, வியாபாரமும் ஒரு மிகச்சிறந்த வாழ்வாதாரத்துக்கான பொருளாதார பாதை எப்படி என்று சொல்லி நிரூபித்து காட்டியிருக்கக்கூடியவர்கள் தாயகத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படி இருக்க இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ESP நாகரத்தினம் அப்படி என்று சொன்னால் தெரியாதவர்கள் யாருமே இருக்காது அப்படி என்று சொல்கின்ற அளவுக்கு பெயர் போன ஒரு மிகப்பெரிய பிரபலமான தொழிலதிபரை தான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னாலே அழைத்து வந்திருக்கிறோம். அவருடைய அனுபவம் வெறுமனே தொழிலதிபர் என்பதை தாண்டி கல்விக்காருண்யன் என்று சொல்லி போற்றப்படக்கூடிய அந்த தன்மைக்குரியவராக இருந்து கொண்டிருக்கிறார். கல்வி சார்ந்த உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவருடைய அனுபவம் இன்றைக்கு முழுக்க Indraya Virunthinar பகுதி சுமந்து வரப்போகிறது. அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
உங்களுக்கு உங்களுடைய ஒரு மிக பிரபலமான ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் தாயகத்தை பொறுத்த வரைக்கும். உங்களுடைய தொழில் சார்ந்த அனுபவம் ஆரம்பத்திலே உங்களுக்கு இந்த வியாபாரத்துக்கு வர வேண்டும் என்கிற அந்த எண்ணம் எப்படி வந்தது?
வியாபாரத்துக்கு வரணுன்ற எங்களுடைய அப்பா கஸ்ரியார் ரோட்டில் 1953ஆம் ஆண்டு ஆரம்பித்தவர். 1953க்கு முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. 53ல் அந்த கடை பதிவாகினது. 53லேருந்து நான் அவரோட ஒரு 10 வயதில் வந்து இணைந்துட்டேன். இங்கே கல்வி கற்றினேன். சன்மார்க்க வித்தியாலயத்தில் கல்வி கற்ற சிறு வயதில் கல்வி கட்டிட்டு நான் ஏழாம் தரத்தோட என்ற கல்வியை நிறுத்தி கட்டேன். அப்போ அப்பாவுக்கு உதவிக்கு ஆட்கள் இல்லை, தொழிலுக்கு ஆட்கள் இல்லை. நிற்கிறவர்களும் அப்படி இப்படி என்று இந்த பிள்ளையான வழிகளை செய்து கொண்டிருக்கிறபடினால இந்த அப்பாவோட இணைந்து நான் அந்த தொழிலை செய்து கொண்டிருந்தேன். நான் அப்போ எங்களோட கடை மளிகை கடையை சில்லறை வியாபாரம், ஒரு குறிப்பிட்ட சனத்துக்கு நடக்கிற வியாபாரம். அந்த ஜும்மா பள்ளி ஒழுங்கு முஸ்லீமாக்கள் நிறைய இருந்தவங்க. மற்றங்காலி ஒரு குளம் இருந்த குளத்துக்கு பின்னாலேயும் நிறைய ஒரு சிறு அண்டாண்டாடு வாங்கி சீவிக்கிற வாழ்க்கையை உள்ள சனம்தான் அதில் இருந்தது. ஆனால் எங்களோட அந்த பலசரக்கு கடைக்கும் எங்களோட ரோட்டுக்கும் பொருத்தம் குறைவு. ஆஸ்பத்திரி ரோட்டு தான் மெயினாக பலசரக்கு வியாபாரத்துக்கு மெயினான இடம். எங்களோட ரோட்டில் இந்த செருப்பு கடை தான் கூடுதலாக இருந்தால், அந்த வீதியில் செருப்பு கடை இருந்தால். அப்போ எங்களோட ஐயாண்ட தமையனும் ஒரு கடை வச்சிருந்தார், இவரும் அதில் ஒரு கடை வச்சா அதோட நானும் இணைந்து அவரோட பங்களிச்சுத்தான் சேர்ந்து நான் ஆரம்பத்தில் அந்த கடையை மாற்றுறதுக்கு ஒரு யோசனை வந்து என்னோட சில்லறை வியாபாரம் சரியில்லைன்னு சைக்கிள் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு. அப்போ அந்த கொழும்பில் இருந்து வார வர்த்தக பெருமக்கள் வருவார்கள். அவர்கள் அதில் ஸ்டாண்டு அப்போ குளத்தடிலாம் இந்த வாகனங்கள் நிப்பாட்டுற பள்ளி வாயிலுக்கு வந்துட்டு என்னட்ட இந்த வெங்காயம் வாங்க வருவாங்க. செத்தல் மிளகா, அப்போ செத்தல் மிளகா வெங்காயத்துக்கு யாழ்ப்பாணத்தில் பெரிய மதிப்பு இருந்த. அப்போ அது வாங்க வந்துட்டு அவங்க சொன்னாங்க, இதில் உங்களுக்கு வியாபாரம் போகிற குறைவு, நாங்கள் கொழும்பிலேருந்து சாமான் தருவோம், நீங்கள் வந்து அந்த சாமான் எடுத்து வந்து விற்று இந்த கடையை வேறு இதுக்கு மாற்றுங்கன்னு சொன்னாங்க. சில்லறை கடையை சைக்கிள் கடையாக மாற்ற சொன்னேன். அப்போ எங்களுடைய அப்பாவுக்கு அது பெரிய விருப்பம் இல்லையென்றா அதுக்கு கேபிட்டல் நிறைய தேவையில்லை. அப்போ இதண்டா அண்டண்டைக்கு வாங்கி எங்களோட வாழ்வாதாரம் ஓடக்கூடிய மாதிரி தான் அந்த தொழிலை நாங்கள் ஆரம்பித்து கொண்டிருந்தோம். அப்போ அவர் சொன்னவரோட நான் அவரோட நம்பி கொழும்புக்கு போய் ஒவ்வொரு பட்டி சைக்கிளை அடுத்து வந்து விற்றேன் நான். அப்போ நான் நினைக்கிறேன், நான் சைக்கிள் ஆரம்பிக்கிற பொழுது ஹீரோ சைக்கிள் இந்த விலைகள் 150 ரூபா, ஒரு சைக்கிள் 150 ரூபா. அதை கொண்டு வந்து விற்றா 50 ரூபா கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு பட்டியாக ஒவ்வொரு நாளும், அப்போ ஒவ்வொரு நாளும் பஸ் இருக்குது யாழ்ப்பாணத்துலேருந்து பஸ் 55 ரூபா டிக்கெட் கொழும்புக்கு. நல்ல லக்ஸரி பஸ்ஸில் போகலாம். ஒரு கிழமையில 3 நாள் 4 நாள் போவார். போய் போய் ஒரு பொட்டி 2 பொட்டியாக கொண்டு வந்து விற்று விற்று தான் இந்த சைக்கிளுக்கு எதிர்காலத்தில் ஒரு பெரிய கிராக் வந்துடுது. எங்களோட வாகனமே அதுதான் சைக்கிள் இதில் வந்துடும் பொழுது அப்போ பல பிரச்சனைகள் நாட்டில் இருந்தது. கொண்டாந்து எல்லாரும் சைக்கிளை விற்கிறீங்களே, பயந்தான் அவன் கேட்பான் அவன் கேட்பான்ன்ற பிரச்சனைகளும் நாட்டில் இருந்தது. அப்படி இருந்தாலும் நான் ஏதோ கொடுத்து கொடுத்து வாங்கி சைக்கிளெல்லாம் நிறைய கொண்டாந்து விற்றேன். அப்போ ஏசியா சைக்கிள் டிமாண்டாக இருந்தது. Road Master, Hero cycle, Flying Pigeon சைக்கிள்கள் வந்தது. அப்போ பெரிய அளவு கேபிட்டல். அப்போ அதுன்ற முதலீட்டுக்கு மேலால் லாபம் கூடுதலாக வரும், கேபிட்டல் குறைவு, லாபங்கள் கணிசமாக கிடைக்கக்கூடிய இருந்தது. அப்போ சைக்கிள்ன்றதுல கடந்த காலங்களில் ஒரு பெரிய சைக்கிள் பார்ட்ஸ் நிறைய தேவையாக கிடந்த மக்களுக்கு அப்போ நிறைய கஷ்டத்தின் மத்தியிலையும் கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் செய்தபடினால அது எங்களை உயர்த்தி விட்டதுன்னு தான் நான் நினைக்கின்றேன்.
இப்படி இருக்க ஆரம்ப காலத்திலே இந்த பலசரக்கு சார்ந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய வியாபாரம் வந்து இன்றைக்கு ஹார்ட்வேர், அதே நேரத்திலே பல வியாபாரம் சார்ந்த நிறுவனங்களுக்கு ஒரு முகவராகவும் செயற்பட்டு கொண்டிருக்கிறீங்க.
ஓ
இந்த அளவுக்கு வளர்ச்சி கண்டிருக்கிறீங்க. நீங்க வந்திருக்கக்கூடிய காலகட்டம் வந்து யுத்தம் அதிகப்படியாக இருந்திருக்கக்கூடிய காலகட்டத்தையும் கடந்து வந்திருக்கிறீங்க.
அப்போ நாங்கள் கப்பலில் நான் பொருட்கள் கொண்டு வர அப்போ ஒரு அளவு குறிப்பிட்ட ஆட்கள்லாம் பிஸ்னஸ் செய்தவர்கள், மற்ற ஆட்கள் எல்லாம் நாட்டை விட்டு ஒரு தரம் இங்கே இல்லையெல்லாம் போயிட்டார்கள். மக்களோட மக்களாக நின்று நாங்கள் தொழில் செய்த நாங்கள் ஒரு பெரிய சவாலைத்தான் நீங்கள் கேட்குற மாதிரி பெரிய ஒரு சவாலை சந்திச்சுத்தான் நாங்கள் இப்போ, அதாவது யுத்தத்துக்கு முன்னுக்கும் யுத்தத்துக்கும் பிறகு. ஆனால் அப்போ இருந்த சவாலை விட இப்போ உள்ள சவால் ஆக மோசமான ஒரு சவாலாக இருக்கு வியாபாரத்தில்.
இப்ப என்ன மாதிரியான அந்த சவால்களை எதிர்நோக்குறீங்க?
ஏன்னா இப்போ உள்ள சவாலுண்டா கொடுக்கல் வாங்கல் எல்லாம் முந்தின மாதிரி ஒரு கண்ணியம் இல்லாமல் ஒரு இதாக போகுது.
அது மாதிரியான
அந்த குறிப்பிட்ட தவணைக்கு அந்த காசுகள் ரிட்டர்ன் தன்மை விராட்டி அது எங்களையும் பாதிக்கக்கூடிய அளவில் இருக்குது. ஏன்னா நாங்கள் நிறைய கொடுத்துருப்போம் காசு, வியாபாரம் நம்பி ஒவ்வொரு பக்தர்களை நம்பி பொருட்கள் கொடுக்கூடாது. இப்போ அவர்கள் இடையில பூட்டிட்டு அப்படி இப்படி போயிட்டா அது எங்களுக்கு ஒரு பாரதூரமான நட்டமாக இருக்குது. ஆனால் அந்த பெர்சன்டேஜ் அடிப்படையிலையும் சரியான குறைவு என்னென்னா, இப்போ கம்பெனிகள் வந்து ஒருத்தருக்கு மூவரை கொடுக்குறையில் 4 பேருக்கு கொடுத்து எங்களையே அடிபட விட்டு எங்களோட ஆதாயத்தை நாங்கள் குறைச்சி பார்த்து கொண்டு போகிறோம். இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள இன்றைய நிலை ஒரு மூவரண்டு இல்லை. இப்போ யாழ்ப்பாணம் தான் முந்தி ஒரு மூவரண்டாக இருக்கும். ஆனகர ஒரு மூவரண்டா அவரிடத்தான் அந்த பொருளை வாங்க போகணும். அப்போ அவன் கண்ணியமாக நடந்தவன். இப்போ அப்படி இல்லை. எனக்கும் தந்து இன்னொருத்தனுக்கும் தந்து இன்னொருத்தனுக்கும் தந்து இன்னொருத்தன் எங்கெங்க ஒரு டவுன் இருக்கோ அந்த இடமெல்லாம் ஒரு மூவரை உருவாக்கியிருக்கு. அது வர்த்தகரை பாதிக்குது. ஒரு பெரிய வர்த்தகருக்கு அந்த குறிப்பிட்ட அளவான பெர்சன்டேஜான வருமானம் இல்லாது. இப்போ இவர் சொன்னால், இவர் 5 ரூபா சொன்னால் மற்றவன் 4 ரூபாய் கொடுப்பான், மற்றவன் 3 ரூபாய் கொடுப்பான். இல்லாட்டி என்னிட கடனை வாங்குவான், என்னிட வாங்கிட்டு அடுத்தவனிட வாங்குவான், அடுத்தவனிட வாங்கி இப்படியே போயிடுவான். அப்போ நாங்கள் தொங்கலை வாங்கி தான் என்னிட பெறுவான், என்னிட 4வது மாதம் தான் பெறுவான். அப்போ அது பாதிப்பு இப்போ உள்ள வர்த்தகத்துறையில்.
இப்படி இருக்க வந்து வர்த்தகம் என்பது சரியாக எல்லாராலையுமே வந்து கொண்டு நடத்த முடிவது அவ்வளவு இலகுவான விஷயம் கிடையாது. வர்த்தகம் வேண்டிய கூட லாப நட்டம் எட்டி பார்க்கும், சறுக்க பார்க்கும். இப்படி இருக்க இத்தனை ஆண்டு காலமாக வந்து ஒரு வெற்றியான பாதையிலேயே போய்கொண்டிருக்கிறீங்க.
பல காலம் நான் விவகாரத்துறை இந்த வருமானத்துறை பொறுத்தளவில் நான் தான் வடபகுதியில் கூடுதலான வரி கட்டியிருக்கிறேன். எனக்கு இந்த கோல் காட்டிருக்கு இப்போ 9 தடவை முதல் வந்திருக்கிறேன். எனக்கு பிறகு வாரவர்கள் வேறு ஒரு சிலர் தான் வருகிறோம். அதுக்கு பிறகு வாரவர்கள் மதுபான கடையிலெல்லாம் கூடுதலாக வருது இன்றைக்கு வடபகுதியில். அப்போ அதை பார்க்க அது நியாயமான கண் செலவு விற்கப்படுதுன்னு தெரியுது. அவர்களும் கோல்காட்டு எடுக்கிறார்கள். ஆனால் அவர் குறையன்று சொல்லியில இந்த எங்களோட சமூகத்தில் இப்போ அது கூடுதலாக 40 அடியில் அந்த சாமம் பாடுறதுன்னா அதுதான் கூடுதலாக வருது.
எப்படியாக
அப்போ அந்த காலத்தில் அப்படி இல்லை. இன்றைக்கு அது இந்த தன்மை கூட கிடக்கு வடபகுதியில். என்னத்துக்காண்டு எனக்கு தெரியல.
நிச்சயமாக அதை பார்க்க வேண்டிய விஷயம். இந்த மதுபான சாலைகளினுடைய பெருக்கம் வந்து அதிகப்படியாக இருக்கிறது.
ஓ ஓ
வியாபாரத்துக்கு சிறப்பான வழிகள் இருக்கு.
ஐயா,
நீங்கள் வியாபாரம் என்றதை தாண்டி இந்த கல்வி சார்ந்து மாணவர்களுக்கு அதிகப்படியான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறீங்க.
நான் கொடுத்தது தெரியாம தான் கொடுத்தேன். கல்வி சமூகம் என்ன வெளியில் அறிமுகப்படுத்திடுது. நான் கொடுக்குறது தெரியாமல் தான் கொடுத்தேன். நான் யுத்த காலத்திலையும் கொடுத்து கொண்டிருந்தேன். நான் கஷ்டத்தில் உள்ள மாணவர்களுக்கும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் மாணவர்களுக்கும் நிறைய கொடுக்குறேன். ஒரு மாதம் ஒரு பணி கொடுத்து கொண்டு இருக்கிறேன், இப்பவும் கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
அந்த எண்ணம் எப்படி வந்தது உங்களுக்கு, கல்விக்கான சேவை வழங்கணும் என்று?
நாங்கள் நிறைய கஷ்டத்தில் தானே வளர்ந்த நாங்கள். அப்போ அதில் இப்போ உள்ள கஷ்டத்தில் உள்ள ஒரு வீதமாதல் எங்களால் நல்லா வரணுன்ற நோக்கத்தில் அந்த கல்வி பணிக்கு போனான். அது எனக்கு ஒரு நல்ல திட்டம் என்று தான் நினைக்கிறேன். சமூகத்தில் கல்வி பணிக்கு நிறைய செய்திருக்கிறேன். மற்ற தெளிப்புல கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 150 பேஜ் காணி வாங்கி கொடுத்தேன். அது வந்து தென்முனையில் இந்த வடமுனைக்கு நடபவனியில் காசு சேர்த்தவர்கள். அதெல்லாம் பெரிய ஒரு இன்றைய கேன்சர் ஹாஸ்பிட்டல் வடபகுதியில் டாக்டர் ஜெயகுமார் ஆரம்பித்தவர். அதை ஏனென்றால் இங்கே ஒன்று தேடலேன்றதுக்காக காசு வந்துட்டது. அப்போ காணி இல்லை. அவர் என்னோட சந்திச்சு இந்த காணியை உடனடியாக வாங்கணும்னு சொல்லி நானும் இணுவில்ல இருக்கிற அவமணி லோயர் அட்வொகேட் ஜனாதிபதி சட்டத்தரணி அவன் ஒரு 50 பேஜ் வாங்கி கொடுத்தவ. அப்போ மொத்தமாக 200 பேஜ். அப்போ 200 பேஜும் என்னிட்ட தான் வந்த இந்த அவன் அழக போய்க்க தானும் கொடுக்கணுமெண்டா. அப்போ அவன் 50 பேஜ், நான் 150 பேஜ் கொடுத்து அதெல்லாம் பெரிய ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல் அன்றைக்கு வடபகுதியில் இருக்குது. வடபகுதியில் அதில் இன்றைக்கு நிறைய பேர் பவனியா, மன்னார், மட்டக்களப்பு சகல தமிழ் பிரதேசத்தில் உள்ள மக்கள் வந்தாங்க நோய் இந்த மருத்துவ வசதி செய்கிறார்கள்.
நிச்சயமாக இந்த விஷயம் வந்து ஒரு அந்த கல்வி சமூகம் உங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறது கல்வி காருண்யனாக.
ஓ,
ஏன்னு சொன்னால் நீங்கள் செய்வது தெரிந்தால்தான் உங்களை பார்த்துக்கொண்டு இன்னும் 10 பேர் செய்ய முன் வருவினம். அது வழிகாட்டு.
அப்படியான வழியில் இப்போ குறைவு ஆக்கள் செய்கிற பணி குறைவு. எல்லாரும் தான் தான் தன் வாழ்ந்தா காணுமென்று இருக்கிறாங்க. அந்த பணியில் குறைவு. இப்போ என்னத்தை எடுத்து பார்த்தாலும் தாங்கள் முன்னுக்கு வரணும்னு நிற்கின மொழிய வர்றத்தில் ஒன்றுமில்லை. ஒருவரை நாங்கள் உருவாக்கி கொண்டு வரைக்க அவர் அடுத்தவரை உருவாக்கணும். அப்படி எல்லாரும் செய்யப்பட்ட நாட்டில் அப்படியான ஒரு நல்ல மக்களின் ஆரோக்கியம் நல்லா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இப்போ நாங்கள் எல்லாம் எங்கட காசுன்றாது, நாங்கள் வங்கிகள்டையும் உதவிகள் எடுத்துத்தான் பெரிய அளவில் தொழில் செய்யலாம்.
நிச்சயமாக அப்படி ஒரு
முழுவாக நாங்கள் தொழிலுக்கு விட்டு செய்ய மாட்டோம். ஓரளவு பணம் தான் வச்சு செய்வோம். அப்போ அது சரியான முறையில் விராட்டி எங்களுக்கும் அது ஒரு பின்னடைவை கொண்டர். அந்த பட்டு வரவு சரியாக செய்து கொண்டு போனால் தான் நாங்கள் உயரலாம். எந்த கம்பெனியும் இப்போ கொழம்பில் நாங்கள் பங்கு வாங்குகிறோம், பங்கை வாங்கினா அந்த சீடியில் வரைக்கும் எங்களுக்கு சில நேரம் 100 ரூபா 200 ரூபா தான் பங்கு வரும்.
எங்களோட வடபகுதி மக்கள் எத்தனையோ பங்கை வாங்கி வச்சிருக்கிறார்கள் கம்பெனிகளில். ஆனால் பெரிய அளவு பணம் வர்றது குறைவு. ஆனால் அப்படியான முயற்சியில் இங்கே இல்லை. இங்கே ஜாஃப்னா கோஆபரேட்டிவ் ஒன்று இருந்த அதே மாதிரி குறைஞ்ச அளவுக்கு காக்கிலிஸுக்கு வாடகைக்கு கொடுத்துட்டாரு அந்த நிலத்தை. இந்த யுத்த காலத்தில் அது செயல் நடந்த காரணத்தால் அதில் நிறைய பங்காளிகள் இருக்கிறார்கள். அதில் நானும் ஒரு பங்காளியாக இருக்கிறேன். அந்த காக்கிலிஸின் கட்டுறதுக்கு எங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது. ஆனால் அந்த அளவு லாபம் பெறாது. இந்த பங்குக்குரிய லாபம் பெறாது, முதலுக்குரிய லாபம் பெறாது, குறுகிய லாபம் தான் பெறும்.
இப்படியான சிக்கல்கள் எல்லாம் இந்த நாட்களில் இருந்து கொண்டிருக்க, வியாபாரம் என்றால் இப்படி மாதிரியான அல்லது என்னதான் வியாபாரத்தை நாங்கள் கொண்டு நடத்தி கொண்டிருந்தாலும் எங்களாலான உதவிகளை மற்றவர்களுக்கு செய்வது அது ஒரு புண்ணியம் சேர்க்கின்ற நடவடிக்கை. அதுக்கு வந்து மாணவர்கள் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னொரு விடயம் உங்களை பற்றி கேள்விப்படுகிற போது ஒரு சுவாரஸ்யமான விடயம். உங்களுடைய வீட்டுக்கு பேர் மணியோசை. அங்கே ஒரு வாசலிலே ஒரு அழைப்பு மணி இருக்கிறது. அந்த மணியை வந்து ஒலிக்க விடுகிற போது அவர்களுக்கு தேவையான உதவியை வந்து நீங்கள் கேட்டு செய்யக்கூடியது வழக்கமாக கொண்டிருக்கிறீங்க. இந்த எண்ணம் வந்து எப்படி வந்தது, இந்த வாசலிலே உதவி கேட்டு வருபவர்களுக்கு அந்த அழைப்பு மணி வைத்து உதவி செய்ய வேண்டும் என்று?
அப்படி அந்த நோக்கத்தோட வைக்கையில் பக்கத்தில் நல்லூர், நான் முதல் கார்னர் என்ற சொந்த ஊர் கார்னர். நான் 87ல் வந்து அம்மன் ரோட் வீராளியம்மன் கோயிலில் ஒரு வளை கொண்டு வாங்கி அந்த வீட்டில் இருந்தேன் நான். அது ஒரு பழைய வீடு தான். வாரவர்களை என்ன பாவடி பண்ணுவார்கள். அப்போ நான் பார்த்துட்டு எந்த ஒரு வீடு வாங்கணும்னு அதில் பலர் போய் பார்த்தேன். அந்த வீட்டை ஒருத்தருக்கும் அமையல, அது எனக்கு அமைஞ்சிருக்கு. அப்போ முருகன்ற மணி எந்த நேரம் அந்த வீட்டை கேட்கும். அதனால் அந்த வீட்டுக்கு மணி ஓசை என்று வைப்போம்ண்டு மணி ஓசையை வச்சேன். அப்போ எனக்கு ஒரு ஆள், எனக்கு ஒரு அந்த சோதரம் பார்க்குறவர் இருக்கிறார், என்னோட நல்ல நட்பு. அவர் சொன்னார், வீட்டுக்கு என்ன பேர் வைப்போம்ண்டு நான் சும்மா கேட்ட பொழுது மணி ஓசை ஒன்று வைப்பேன். அப்போ சரி அதை வைப்போம்ண்டு அந்த மணி ஓசை இப்போ கரண்ட் இல்லாட்டியும் வந்து அடித்தா வீட்டுக்கு ஒலிக்கும். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு இதாக இருக்குமெண்டு முன்னுக்கு அடைப்பு மணி கிடக்கு வீட்டில்.
நிச்சயம் அப்படி இருக்க இந்த உதவி தேவைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பதை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தகராக அடையாளம் காணப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. அடுத்த சந்ததியினர் வந்து இந்த வேலையில்லா திண்டாட்டம் ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு இந்த வியாபாரத்துக்குள்ள ஒரு சுயாதீனமான முயற்சி, தாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி செய்யக்கூடிய ஒரு தளமாக வியாபாரம் இருக்கிறது. ஆனால் யாருக்குமே அது சார்ந்த தெளிவான கல்வி கற்றவர்களுக்கு கூட, கற்று உயர்நிலையில் இருக்கிறவர்களுக்கு கூட சிறப்பாக ஒரு வியாபாரத்தை கொண்டு நடத்த முடியுமா என்று கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கும். இப்படி இருக்க உங்களுடைய
அவர்கள் வந்து சிறு வயதிலிருந்து தங்களை இதுகளுக்கு போடணும். இப்போ ஓஎல் படிச்சுட்டு நாங்கள் படிப்பு இல்லையென்று சொல்லாமல் ஒரு வர்த்தக ஸ்தாபனத்தில் கூடிய நாட்களுக்கு நிற்க தாங்கள் ஒரு நல்ல முகாமையாளராக வரலாம். இப்போ தென்பகுதியிலெல்லாம் பார்க்கும் பொழுது ஓஎல்லோட கொம்பனி வழியை சேர்ந்துருவாங்க. அந்த கொம்பனி வழியை சேர்ந்து அவன் படிப்படியான முயற்சியில் வந்து அந்த வியாபாரத்தை சரியான முறையில் புறன் ப்ரொமோட் பண்ணி கொண்டு போகும் பொழுது அவனுக்கும் பதவி வந்து போய் அவரும் அளவான கூடிய சம்பளம் எடுக்கக்கூடிய அளவில் வந்திருக்கிறார். என்ன டைம் இப்போ என்னட்ட சுமார் ரெப்பா வந்து சேர்ந்தவர்கள் எல்லாம் ஒரு ஏரியா மேனேஜராக இருக்கக்கூடிய அளவில் இருக்கிறார்கள். என்னோட குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை செய்தாலும் எங்கட ரெப் மேரன்னா ஓரளவு சம்பளம் தான் இருக்கு. அப்போ அவன் அதில் நல்ல சிறந்தவனாக வந்தோன்னா அவன் அடுத்த ஏரியா மேனேஜராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அப்படியான தன்மையில் இப்போ இல்லை. படித்தவர்களும் அரசாங்க வேலை தான் வேணுமென்று என்றால் ஒன்றும் செய்யலை. அப்போ அவ தங்கட கிட காலத்துக்கு அங்கேயும் கடையில் ஜொப் எடுக்கலாம். இன்றைக்கு எத்தனையோ கடைகளுக்கு வேலைக்கு ஆட்கள் இல்லாமல் வடபகுதியில் தென்பகுதியில் இருந்த ஆட்கள் வரக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நம்புறேன். அன்றைக்கு ஒரு மேசன் வேலைக்கு கண்டாலும் கட்டுற தொழில் கண்டாலும் அங்கே இருந்தால் எல்லாரும் பாறான். இங்கே ஒரு பெரிய பில்டிங் கட்டணும்டா அங்கே இருந்தான் பாறான். அவன் அங்கிட்ட இங்கே யாழ்ப்பாணத்தில் பர்ச்சேஸ் பண்ணல. அப்போ அந்த வியாபாரம் எல்லாம் அவங்களுக்கு பாதிக்கப்படுது. இப்போ காகிலிஸ் பூச்சிட்டி போட்டதுன்று நாங்கள் பெருமைப்படுகிறோம். அதாலே எத்தனையோ வர்த்தகர்கள் பாதிக்கப்படுறார்கள். ஏனென்றால் அவர் பெரிய அளவில் ஒரு பர்ச்சேஸ் பண்ணிக்க அவருக்கு கம்பெனி ஒரு 20% 25% கழிவு கொடுக்கும். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அவ்வளவு கூடாது, 10% தான் கொடுக்கும், இல்லை 5% கொடுக்கும், இல்லை 3% கொடுக்கும். அவர் இலங்கை பூரா ஒரு பெரிய பர்ச்சேஸ் ஒன்று பண்ணுறாண்டா அந்த பூச்சிட்டியில் அங்கே அடித்த விலைக்கு விற்க அவர்களுக்கு நிறைய ஆதாயம் உண்டு. ஆனால் சாதாரண சின்ன கடைக்காரங்க அந்த அளவு ஆதாயம் இல்லையே, அப்போ நின்று பிடிக்க இயலாதே.
இப்போ வந்து வியாபாரம் என்று பார்த்தால் நின்று பிடிக்க இயலாத தன்மை இருக்கு. அப்போ வந்து தளம்பல் நிலை ஒன்று வரும். வியாபாரத்தில் ஒரு முறிவு ஒன்று ஏற்படுற நிலவரை கூட இந்த வர்த்தக சங்கம் வந்து அல்லது ஏனைய வர்த்தகர்கள் அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய ஏனைய வியாபாரிகள் சேர்ந்து அந்த ஈடு கட்டுற செயற்பாடு அல்லது அவரை எப்படியாவது ஏற்றி விடுற செயற்பாடு சார்ந்து வர்த்தகர் சங்கம் செயற்படுது.
அப்படி இல்லை, அப்படியான செயற்பாடு அவைட்ட இல்லை.
அது ஒரு குறையா பார்க்கக்கூடிய ஒன்றா இருக்குது.
நல்ல அந்த சங்கத்தில் நான் இருந்த, நான் நீண்ட காலம் இருந்த நான் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளால் நான் அதில் இருந்து வெளியேறிட்டேன். வர்த்தக சங்கத்தில் நீண்ட நாள் இருந்து அந்த வர்த்தக சங்கத்துக்கு காணி வாங்கணும் உண்டு, அதுக்கும் எங்களோட முயற்சியால் ஒரு கற்றம் வாங்கி கொடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு நான் அந்த பதவியிலிருந்து நான் நீண்ட காலமாக இருந்தேன். நான் யுத்த காலத்திலையும் இருந்தேன், அதுக்கு பிறகு இருந்தேன். அது ஜனநாயக முறையில் இருக்கணும். ஜனநாயகமற்று ஒரு கட்சி சார்பாக போயிட்டா அதில் இருக்கக்கூடாது, அதில் இருந்து நான் விலகிட்டேன். அதுக்கு பிறகு வர்த்தகர்களுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு அதை பற்றி தெரியாது. நான் வர்த்தக சங்க உறுப்பினராக இருக்கிறேன். இப்போ இந்த உறுப்பினர் பதவியை நான் விடையில் ஒழிய மற்றும்படி இந்த கூட்டத்தில் கலந்து கொள்றதுகளெல்லாம் குறைவு.
இப்படி இருக்க வந்து ஒரு பெரிய தொழிலதிபராக அடுத்த ஆட்கள் வந்து இப்படி இந்த வியாபாரம் செய்கிற ஆர்வத்தில் இருக்கிறார்கள் வந்து எப்படியும் உங்களுடைய வாழ்க்கையை வந்து கேட்பேன், எப்படி ஒரு வெற்றி அடையக்கூடிய வியாபாரமாக கொண்டு போறது என்று சொல்லி.
அது எங்கட விடா முயற்சி. நாங்கள் சிறு வயதில், நான் எல்லாம் நான் சிறு வயதில் விடியப்புறம் 4 மணி கிளம்பும், இரவு 11 மணி செல்லும் படுக்க.
அந்த அந்த அளவில் இன்றைக்கு மாணவர்களோ ஒரு தொழில் சார்ந்த நிறுவனத்துக்கு வரக்கூடிய பிள்ளைகள் இல்லை. இன்றைக்கு கடையில் 5:30 மணி கண்டா ரெடியாக நிற்கணும், வீட்டை போகணும்னு. அப்போ பஸ்ஸும் அந்த அளவுக்கு இல்லை. பஸ்ஸு ஓட்டம் 8 மணி 9 மணியோட நிற்கிது. அப்போ 10:30 மணிக்கு செகண்ட் ஃபர்ஸ்ட் படம் முடிஞ்சு போகும். அதுக்கண்ட ஒரு பஸ் இருக்குது. எல்லா இடத்துக்கும் 10:30க்கு இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து 4 மணிக்கு பஸ் வரும். இன்றைக்கு அப்படி வரையினம் இல்லை. கடைக்கு 8:30க்கு வாரதே பெரிய அலுப்பு பஞ்சியாக இருக்குது. அப்போ என்னென்ன முன்னுக்கு வரலாம்? நாங்கள் முன்னுக்கு வரணுன்ற சிந்தனையோட இல்லை பிள்ளைகளுக்கு. அப்போ வெளிநாட்டு உதவிகள் அதுகள் வருதோ தெரியல. அதால் அவைக்கு அந்த முன்னுக்கு வர வேண்டிய ஆர்வம் இல்லை. நாங்கள் கஷ்டப்பட்ட மாதிரி அவர்கள் கஷ்டப்படக்கூடிய ஆர்வம் இன்றைய உலகத்தில் இல்லை. எங்களோட பிள்ளைகள் வெளிநாட்டில் போய் எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு இங்கே உள்ளவைக்கு விளங்காது. அதுகள் 24 மணி நேரம் நம்ம வேலை செய்து தான் பணத்தை சம்பாதிக்குது. போயிட்டு இனி அங்கே உள்ளதை கண்டுகொள்ள வேண்டியதுதான். இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அங்கே இருந்து சுகமாக வருதுன்னு நினைக்கிறது அப்படி இல்லை. அவர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அங்கே வேலை செய்கிறார்கள். அப்போ நாங்கள் சிறு வயதில் பல இனத்தால் நாங்கள் இந்த நாட்டை விட்டு போயில இங்கேயே எல்லாத்தையும் நடந்து ஏதோ பெருமான் எங்களை காப்பாற்றிக்க நாங்கள் நல்ல வழியில் செய்ததால் இன்றைக்கு இதில் உயிரோடு வாழக்கூடிய நிலையில் இருக்கிறோம். எத்தனையோ பேர் இல்லை, எத்தனையோ பேர் வியாபாரம் செய்தவர்கள் இல்லை, தொழில் செய்தவைய காணையில். இன்றைக்கு பார்த்தா யாழ்ப்பாணத்தில் அரைவாசி இல்லை வியாபாரம். பெரிய பெரிய ஆட்கள் எங்களுக்கு அதுகளை என்ன கேட்க எங்களுக்கும் பயமாக இருக்குது. நாங்கள் நாளைக்கு இப்படியான நிலைக்கட்டத்துக்கு வரலாமா ரெண்டதை நாங்கள் யோசிக்க வேண்டி கிடக்கு. இல்லாட்டி தொழிலை உலகத்தோட நிப்பாட்டினா என்ன, உள்ளவர்களை கொடுத்து போட்டு வாங்கினதை கொடுத்துட்டு உள்ளதை காணுமெண்டுட்டு நிப்பாட்டலாம் வேண்டாலும் அதுக்கும் மனம் கேட்கலண்டா. நியாயமான தொழிலாளிகள் எங்கிட்ட வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எங்களை நம்பி நின்றவர்கள்.
நிச்சயமாக ஒரு வெற்றியாளனுக்கு ஒரு இந்தளவு சமூக நிலையில இப்படி வர்றது என்று சொன்னால் சாதாரணமான விஷயம் கிடையாது. உங்களுடைய விடாமுயற்சி அதுக்கு வழிவகை செய்திருக்கிறது. உங்களுடைய நீங்க அனுபவத்தை நீங்க இங்கே பதிவு செய்திருக்கிறீங்க. அது வந்து அடுத்த தலைமுறையில வரக்கூடிய இந்த வியாபாரம் சார்ந்து வரக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த பாடமாக இருக்கும். கல்விக்காக உங்களுடைய சேவையை, மக்களுக்காக, சமூகத்தினுடைய மேம்பாட்டுக்காக உங்களுடைய சேவை இன்னும் இன்னும் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கியதற்கு மிகப்பெரிய நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
இப்படி இருக்க எங்களுடைய சமூகத்தினுடைய அடுத்த சந்ததி வேலை இல்லை என்கிற ஒரு குறையை விடுத்து இது மாதிரியான முன்னோடிகளின் அனுபவம் வாயிலாக உங்களுடைய பாதையை சிறப்பாக திட்டமிட்டு கொண்டு ஒரு சுயாதீனமான முயற்சியாளராக வருவதற்கு இன்றைய நாளிலே இன்றைய விருந்தினர் பகுதி கொண்டு வந்திருக்கக்கூடிய அனுபவம் நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும் என்று நம்பிக்கொண்டு இன்னொரு இன்றைய விருந்தினர் பகுதியினூடாக சந்திக்கலாம்.